ஜோதிடர்கள் மறந்து போனாங்களோ இல்லையோ, ஏழரை சனியை பற்றி மேசராசிக்காரங்க மறக்கலை, மனசில் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதான் உண்மை.
கடன் தீருமா, மன நிம்மதி வருமா, சந்தோஷம் வருமா அப்படின்னு வருமா வருமான்னு கேட்குறாங்க. வரும்.
இந்த ஆண்டு வருகிற ஆண்டு நான் சொன்ன ஆண்டு பலன்படி குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில
இந்த வரக்கூடிய வருடப்பிறப்புல இந்த மேஷ ராசிக்காரங்க வந்து சாணக்கியத்தனமா ப்ளே பண்ண போறாங்க இனிமே.
மேஷராசி நண்பர்கள் நீர்த்துறைகள் ஏதாவது ஆரம்பிச்சாங்கன்னா ரொம்ப சூப்பராக செட் ஆகும்.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக ஒவ்வொரு வருடப்பிறப்பின் போதும் பலருக்கும் இந்த வருடமாவது நம்ம வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்கள் ஏற்படாதா, இந்த வருடமாவது நம்ம நினைச்ச விஷயங்கள் நமக்கு நடக்காதா அப்படின்னு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த வகையில இந்த தமிழ் வருட பிறப்பு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பகிர்ந்துக்கிறதுக்காகவும், அது மட்டும் இல்லாம பஞ்சபூதங்கள் தொடர்பான நிகழ்வுகள் என்ன மாதிரி இந்த தமிழ் வருட பிறப்புல நிகழப்போகுது அப்படின்றத பகிர்ந்துக்கிறதுக்காகவும் 5 பிரபல ஜோதிடர்கள் நம்முடைய இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க.
மேசராசி நேயர்களே, இந்த மேசராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே இந்த வருஷம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே சனி மாற்றம் ஏற்பட்டு ஏழரை சனி வந்துடுது. இப்போ மேசராசியில் இருக்கக்கூடியவங்களை பற்றி ஜோதிடர்கள் மறந்து போனாங்களோ இல்லையோ, ஏழரை சனியை பற்றி மேசராசிக்காரங்க மறக்கலை, மனசில் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ இப்படிப்பட்ட இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு ஏழரை சனி ஒரு பக்கத்தில் இருந்தாலும் நான் அடிக்கடி சொல்லுகிற ஒரு பழக்கம் உண்டு. ஏழரை சனியை பற்றி யார் பயப்படணும்னு கேட்டால், 30 வயதுகளுக்கு உட்பட்ட பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு சோதனைகள் கொஞ்சம் வரும். அதற்காக சனி வந்தது இப்படி போச்சு அப்படி போச்சு எல்லாமே வாழ்க்கையே போச்சு இப்படின்னு சொல்ல போகிறீங்களா? அது இல்லவே இல்லை. அப்படியெல்லாம் ஒருபோதும் சனி பகவான் ஒருவரை கெடுத்து குட்டிச்சோராக்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. அதனால தான் அவருக்கு சனீஸ்வரன் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நியாய தர்மங்களுக்கு தகுந்த ஒரு உழைப்புக்கு தகுந்த ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக கொடுப்பார். இந்த ஏழரை சனி வந்ததுனால 30 வயதுக்கு உட்பட்டவர்கள் என்ன செய்யணும்னு கேட்டால், எமோஷனலாக சில முடிவுகள் எடுக்காதீங்க. எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி தூக்கி போட்டு போகிறது, கம்பெனியில் மேனேஜருக்கு எனக்கு ஒத்து போகலை உடனே லெட்டர் போட்டேன் பேப்பரை போட்டுட்டேன்னு சொல்கிறது, ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு எமோஷனலாக காரியம் பண்ணுறது, வீட்டுக்குள்ளே சண்டை சச்சரவுகளுக்கு காரணமாக இருக்கிறது, யாருன்னு தெரியாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்காமல் மல்லு கட்டுறது, இப்படிப்பட்ட சில தர்க்கவாதங்கள் தகராறுகள் வர வாய்ப்புகள் உண்டு. இதை நீங்கள் சமாளிப்பீர்கள். எப்படி என்று சொல்லட்டுமா? இதுவரைக்கும் 12ஆம் இடத்தில் இருந்திருக்கக்கூடிய ராகு பகவான் இந்த வருஷம் வைகாசி மாதம் மே மாதம் 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அவர் கும்பத்துக்கு போகிறார். 12ஆம் இடத்தில் இருந்து கொண்டு அயனத்தையும் சயனத்தையும் தூக்கத்தையும் எல்லாவற்றையும் கெடுத்து கொண்டிருந்த ராகு பகவான் இடப்பெயர்ச்சி பெறுகின்ற காரணத்தால் நிச்சயமாக வெற்றிகரமான சாதனை செய்யக்கூடிய இயல்பான மன உந்துதலும் அதற்கு தகுந்த களமும் பெற்றோர் பெரியோர்களுடைய ஆசிகளும் இவைகளெல்லாம் இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடத்திலே மிகச் சிறப்பாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நிறைய பெருத்த வருமானங்கள் பெறுகிற வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு தொழில் செய்தவர்கள் இன்னும் பல தொழிலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை நோக்கிய உங்கள் பயணம் வெற்றி பெறும். படிச்சுட்டு வேலை கிடைக்காம அல்லது நல்ல வேலை கிடைக்காம அல்லது வேலை கிடைச்சது சார் நல்ல சம்பளம் கிடைக்கல, இப்படியெல்லாம் கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்கள் திறமைக்கு தகுந்த இடங்களில் இருந்து அமர்ந்து பணியாற்றுகின்ற வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இந்த ஏழரை சனி ஒரு பக்கம் இருந்தாலும் ராகு கேது பெயர்ச்சி உங்களை காப்பாற்றுற மாதிரியே ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்தில் போய் அமர்கின்றார். இந்த மூன்றாம் இடத்துல போய் குரு அமர்ந்து கொண்டு அவர் ஒன்பதாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிற காரணத்தால் இந்த 30 வயதுக்கு மேற்பட்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் அத்தனை பேர்களுக்கும் சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும், பொண்டாட்டிக்கு நகை நட்டு வாங்கி கொடுக்கணும், கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தை குட்டிகளோட வாழணும், வாழ்க்கையை செட்டில் பண்ணிக்கணும், இப்படிங்கிற ஆசைகள் எல்லோருக்கும் வருவதியாக இருந்தாலும் கூட சந்தர்ப்பங்களின் காரணத்தால் உங்கள் வாழ்க்கை செட்டில் பண்ணப்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இதற்கு உடன் பிறந்தோரின் உற்ற துணை என்பது உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். யாரென்று தெரியாத அந்நிய மக்களின் உதவிகள் கிடைக்கும். நீண்ட தூரத்திலிருந்து வரக்கூடிய தகவல் நன்மை செய்யக்கூடியதாக இருக்கும். வெளிநாடுகளுக்கு செல்ல காத்திருப்பவர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடுகளில் வேலை வாய்ப்புகள் கூட உங்களுக்கு உண்டு. வீட்டை விட்டுட்டு போகிறது, தூரமாக போகிறது, பேச்சுலர் லைஃப் என்ஜாய் பண்ணுறது, தானாகவே தன்னை கவனித்து கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்கு உட்பட்ட வாழ்க்கை, இப்படியான ஒரு மன நெருக்கடி வந்தாலும் ஒரு பக்கத்தில் உங்களுக்கு வளமான பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடத்தில் நிறைய காத்துக்கிட்டு இருக்கு. அதுலேயும் உங்களுடைய ராசிநாதன், உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் தான் ராஜாவாக வருகிறார். அப்போ நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளை எந்த பக்கத்தில் அனுப்ப வேண்டும், எப்படி அவர்களுக்கு படிக்க வைக்கணும், அவர்கள் வாழ்க்கையை எப்படி செட்டில் பண்ணி கொடுக்கணும், இப்படிங்கிற மாதிரி பெற்றோர்களாக இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்க பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை கனகச்சிதமாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக பிள்ளை பேர் இல்லாதவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் பிள்ளை பேர் பெற்றுக் கொள்ளுகின்ற வாய்ப்புகள், தாய்மார்களாக மாறுகின்ற வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இதேபோல குரு பகவான் அங்கிருந்து கொண்டு ஏழாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் நிச்சயமாக அவசர கோலமாக நீண்ட நாட்கள் தடைப்பட்ட திருமணம் ஆண் பெண் இரு பாலருக்கும் மிகச் சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் உண்டு. இதே போல இந்த குரு பகவான் 11ஆம் இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறதுனால வந்த காசு பணத்தை எப்படி செலவு பண்ணணும், எப்படி மிச்சம் வைக்கணும், எப்படி காப்பாற்றணுங்கிற கட்டுப்பாடான திட்டவட்ட முடிவுகள் எடுத்து நீங்கள் ஒரு நல்ல பாதையில் சென்று ஒரு முதலீடுகள் செய்து லாபத்தை பெற்றுக்கொள்ளுகிற வாய்ப்புகள் எல்லாம் இந்த விசுவாவசு வருடத்தில் மேசராசிக்காரங்களுக்கு பிரமாதமாக இருக்கும். இத்தனை நல்ல விஷயங்களை மறந்துவிட்டு ஏழரை சனி ஏழரை சனி என்று நீங்களாகவே உங்களை தரத்தை எண்ணங்களை குறைத்து கொள்ள வேண்டாம் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். நிச்சயமாக மேசராசியில் பிறந்தவர்களுக்கு விசுவாவசு வருடம், அதுவும் இளைஞர்களுக்கு 30 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மிகச் சிறப்பாகவே இருக்கும், பயம் தேவையில்லை. இப்படி பார்க்கின்ற போது மேசராசியில் பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 85% சிறப்பான பலன்கள் உண்டு. 15% நீங்கள் சமாளித்து கொள்ள முடியும். 100 ரூபா சம்பாதிச்சோம், 15 ரூபா செலவாகி போச்சு, 85 ரூபா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க, என்ன தப்பு? இப்படி நீங்கள் கணக்கிட்டு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும்.
மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு எப்படி இருக்க போகுது, எதுல கவனமா இருக்கணும் சார்?
நல்லா இருக்குமா? வேலை, அதிக சம்பளம், மன நிம்மதி.
ம். ம்.
அங்கே பாருங்களேன், எல்லாரும் இந்த யூடியூப்பை பார்க்கறது, சார் முதல்ல உத்தியோகம் கிடைக்குமா, நான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நிறைய வியாபாரம் ஆகுமா, வருமானம் வருமா, கடன் தீருமா, மன நிம்மதி வருமா, சந்தோஷம் வருமா அப்படின்னு வருமா வருமான்னு கேட்குறாங்க.
ம்.
வரும். இந்த வருஷம் மேஷராசிக்கு அற்புதமான காலம் சார். ஏழரை சனி ஆரம்பிக்க போது 5 கிரகங்கள் 12ஆம் வீட்டில் இருக்குன்னு சொல்கிறீங்களே, அப்படி இருக்கும்போது எப்படின்னா கூட இது பொங்கு சனியாக வேலை செய்யும். வருமானங்கள் கூடும். திருமண வாழ்க்கை யாருக்கும் இப்போ நாக பித்ரு தோஷம், செவ்வாய் தோஷம் அப்படின்னு கல்யாணம் நடக்காமல் இருக்கு பாருங்க, அவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் பெறும். வீடு வாசல் அமையும். ஸ்திர சொத்துக்கள் சேரும். சின்ன சின்ன ஃப்ளாட்டில் இருந்தாங்கன்னா பெரிய வீட்டுக்கு போய் சேருவாங்க. வெளிநாடு வீசா கிடைக்கும். அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் வரும். பார்ட்னர்ஷிப்னால பிஸ்னஸ் இம்ப்ரூவ்மெண்ட் வரும். இது வரைக்கும் இருந்து வந்த தேக ஆரோக்கியம் நல்ல தெம்பாக இருக்கும். தாயினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மருத்துவ செலவுகள் இருக்கும். மற்றபடிக்கு பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. அந்த கோபத்தையும் டென்ஷனையும் மேஷராசிக்காரர்கள் விட்டுட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே சார், மேஷ ராசிக்கார ஆண்களுக்குன்னு ஏதாவது பலன்கள் இருக்கா தனியா?
ஆண்களுக்கு வந்துமா படிக்கிற பிள்ளைங்களாக இருந்ததுன்னா வெளிநாட்டில் வந்து அவங்களுக்கு அந்த பேங்க் லோன்லாம் கிடச்சி போய் படிப்பாங்க.
ம். ம்.
பெண்களாக இருந்தாங்கன்னா திருமணம் நடந்து வெளிநாட்டுக்கு போவாங்க. பெண்களுக்கு வந்து அந்த படிக்கிற யோகம் வெளிநாட்டில் அமையும்.
ம்.
இப்போ அவங்களும் அங்கே வேலை செஞ்சிட்டு இருக்காங்கன்னு வச்சிங்களேன், சைட்லேயே படிக்கிற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஸோ ஆண் பெண் இரு பாலருக்கும் இது அற்புதமான காலமாக இருக்கும்.
குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும் சார்?
நல்லா படிப்பாங்க.
ம்.
விளையாடுறதுல, ஸ்போர்ட்ஸில், அதிலெல்லாம் கூட அவங்க சக்ஸஸ்ஃபுல் ஆவாங்க.
ம். ம்.
வரையிறதோ, ஆடுறதோ, பாடுறதோ, கலைகளில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். வாழ்க வளமுடன். All the best.
மேசராசி அன்பர்கள், மேசராசிக்குள்ள இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை கொண்டு அசுவதி, பரணி, கிருத்தி இதில் வரும். இந்த 3 நட்சத்திரத்துக்காரங்களுக்கு உண்டான பலன்படி குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த ஆண்டு வருகிற ஆண்டு நான் சொன்ன ஆண்டு பலன்படி குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில கல்வியால் சிறக்கலாம், அரசு பணி கிடைக்கலாம். உங்கள் படிப்புக்கு தக்கவாறு பணிகள் மேற்கொள்ளலாம். காரிய தடைகள், திருமண தடைகள் இருந்தாலும் நீங்கி திருமணத்திற்கு உண்டான ஏற்பாடும் கிடைக்கலாம்ங்கிறது பொது பலனாக சொல்லப்பட்டிருக்கு.
தமிழ் வருட பிறப்பு, குரோதி வருடம் முடிஞ்சு விசுவாவசு வருடம் பிறக்க போகுது. ஸோ இந்த தமிழ் வருட பிறப்பு மேஷ ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்?
ஸோ மேஷராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மேஷராசி இத்தனை நாள் வந்து ஒரு விதமான மனக்கட்டுல இருந்திருப்பாங்க, ஏதோ ஒரு ட்ராப்குள்ள மாட்டிக்கிட்டு இருப்பாங்க, ஒரு வலையில மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அடுத்து நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணலாம், என்ன பண்ண வேண்டாம், எந்த மாதிரியான விஷயங்களை கையாளலாம், இல்லை எதை நோக்கி போகலாம், அந்த மாதிரி எந்த ஒரு தெளிவான ஒரு கண்ணோட்டமும் இருந்திருக்காது. அந்த மாதிரி ஒரு மனதளவில் ஏதோ ஒரு ட்ராப்ல இருந்திருப்பாங்க, இல்லை ஏதோ ஒரு பய உணர்வு. ஸோ எதுக்கும் வந்து ஸ்ட்ராங்காக ரிஸ்க் எடுக்கிற மாதிரியான விஷயங்களை கூட மேற்கொண்டு இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ இருக்கிறத காப்பாற்றிக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலை இருந்திருக்கும். ஸோ அந்த மனநிலையில மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் வந்து நடக்க போகுது இந்த வருடம். அவங்க உடல் ரீதியாகவும் சில மாற்றங்களை கொண்டு வர இருக்கிறாங்க, அவங்களுடைய ஆக்ஷன்ஸ் வைஸும் சில மாற்றங்கள் கொண்டு வர இருக்கிறாங்க. நம்ம இந்த மாதிரியான காரியங்கள் செய்கிறோம், இதெல்லாம் நம்மளுக்கு நல்லா இல்லை, மாற்றிக்கலாம் அப்படின்ற உடல் ரீதியாக ஆக்ஷன் ரீதியாக மாற்றங்கள் கொண்டு வர்றது, அவங்களுடைய அட்மாஸ்பியரை மாற்றிக்கிறது. ஸோ இடமாற்றம், வேற ஏதாவது பொருள் மாற்றம், அந்த மாதிரியான மாற்றங்கள் வந்து அவங்களுக்கு அகைன் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய அத்தியாயத்தை வந்து உருவாக்க இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இந்த வரக்கூடிய வருட பிறப்புல இந்த மேஷ ராசிக்காரங்க வந்து சாணக்கியத்தனமா ப்ளே பண்ண போறாங்க இனிமே. ஸோ இது வரைக்கும் ஏமாந்தவங்களா இருந்திருக்கலாம், இல்லை கம்ஃபர்ட் ஜோன்ல வந்து இருந்திருக்கலாம். பட் இப்போ வந்து நம்ம வந்து புத்திசாலித்தனமா வந்து ப்ளே பண்ணணும். அது வேலையா இருக்கட்டும், ஃபேமிலியா இருக்கட்டும், சாணக்கியத்தனமா நம்ம இருக்கணும். இனிமேலும் வந்து தேவையில்லாத விஷயங்களை போட்டு பயந்துக்கிட்டு நம்ம எந்த ஒரு முடிவுகளும் எடுக்காம இல்லை பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாம இருக்கக்கூடாது. ஸோ அது ஒரு தெளிவாக ரொம்ப வெல் பிளேடாக நம்ம வந்து அந்த கேமை ப்ளே பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து வரப்போகிறாங்க. ஸோ கொஞ்சம் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த இன்டலெக்சுவல் மைண்ட் செட்டை வெளிக்கொண்டு வர மாதிரி இருக்க போகுது. ஸோ இந்த ஒரு வருடம் அவங்களுக்கு ஆக்சுவலி ஒரு புதிய வருடமாக தான் இருக்க போகுது. ஒரு புதிய பிறவி எடுத்த மாதிரி தான் அவங்களுடைய எல்லா விதமான விஷயங்களும் மாற இருக்கு அவங்களுக்கு.
பொதுவா ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே இந்த துறைகள் சார்ந்த தொழிலில் ஸ்டெப் எடுத்து வச்சாங்கன்னா முன்னேற்றம் ஏற்படும். ஆனா இந்த மாதிரி துறைகள்ல அவங்க போனா கொஞ்சம் மைனஸ் பாயிண்டா இருக்குன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க ஜோதிடத்துல. அந்த வகையில இந்த தமிழ் வருட பிறப்புல மேஷ ராசிக்காரங்க பஞ்சபூதங்கள் சார்ந்த எந்த துறைகள்ல அவங்க முதலீடு செஞ்சாலோ தொழில் துவங்கினாலோ அவங்களுக்கு வெற்றியா இருக்கும், இல்ல எதுல கவனமா இருக்கணும்?
ஸோ மேஷராசி இவங்க வந்து நெருப்பு சார்ந்த துறைகளில் வந்து ஈடுபடலாம். ஸோ பொதுவாக மேஷம்ன்றது நெருப்பு எலிமெண்ட் பேஸ் பண்ண ராசி தான். இந்த வருடமும் அவங்க நெருப்பு சார்ந்த துறைகள் இல்லை ட்ராவல் ஏஜென்சி அந்த மாதிரியான வெஹிக்கல் சார்ந்த துறைகளில் ஈடுபட்டால் இந்த வருடம் அவங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி அந்த மாதிரி ஒரு துறையில் இருக்கிறாங்க, பட் அதில் எனக்கு எந்த பெனிஃபிட்ஸும் இல்லை, ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்டபுளாக இல்லைன்னும் போது இந்த வருடம் அதை முயற்சி செஞ்சாங்கன்னா இத்தனை வருஷம் பண்ண எஃபர்ட்டுக்கான அந்த ஒரு கம்ப்ளீஷன் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ நெருப்பு சார்ந்த இந்த போக்குவரத்து சார்ந்த துறைகள் எடுத்தாங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு.
மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போது, எந்தெந்த விஷயத்துல எல்லாம் கவனமா இருக்கணும்?
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் யார் வேணால் எடுத்துக்கலாம்.
ம்
அது ரொம்ப முக்கியமாக பார்க்கும்போது இந்த சுச்சுவேஷனுக்கு இந்த விஸ்வாவசு ஆண்டு பிறக்கும் பொழுது ஒரு 2 மாதத்துக்கு மட்டும் கடுமையான செலவுகள் இருக்கும்.
ம்
அந்த செலவுகள் வீடு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய நோய் தாக்கங்கள், வீட்டில் பெரியவங்களுக்கு வரக்கூடிய சிகிச்சை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு செலவு இருக்கலாம். ஒரு 2 மாதத்துக்கு மட்டும் நிம்மதி இல்லாத மாதிரி தான் இருக்கும் முதல் 2 மாதம். அதுக்கப்புறம் லைஃப் சூப்பராக இருக்கும்.
ம்
எப்போல்லாம் அந்த விரயச்சானத்துக்கு சனி வர்றாரோ கண்டிப்பாக இடம் மாறும், வீடு மாறும், நிலம் மாறும், இருக்கிற ஆஃபீஸ் மாறும். நம்ம வாங்குற கடன் வந்து க்ளோஸ் பண்ணணுங்கிறதுக்காக சில பேர் வெளிநாடெல்லாம் போய் அங்கே வேலையை வந்து பார்த்து அந்த கடனை க்ளோஸ் பண்ணக்கூடிய பிராப்தம், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும்.
ம்
இதில் என்னென்னா பஞ்சமஸ்தானத்துக்கு கேது வருது அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் கவனத்துக்குரிய விஷயம். பஞ்சமஸ்தானத்துக்கு கேது வரும்னா பஞ்சமஸ்தானம்னா பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தைகளுக்கான ஸ்தானம். அதில் வந்து கேது உட்காரும் பொழுது குழந்தைகளுடைய தடை, குழந்தை பெறுவதில் தடை, இதெல்லாம் வந்து சிகிச்சைக்கு பிறகு தான் குழந்தை பிறக்கும் அப்படின்லாம் சில விஷயங்கள் நடக்கும்.
ம்
அதே மாதிரி இந்த கேது எப்போ பஞ்சமஸ்தானத்துக்கு வர்றாரோ வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு கேன்சர் மாதிரி விஷயங்கள்னால பாதிப்பு வரும்.
ம்
ரொம்ப முக்கியமாக மெயினாக குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆனால் இதில் பெரிய அதிர்ஷ்டம் என்னென்னா மே மாதத்துக்கு அப்புறம் குரு மாறுறார். எங்கே மாறுறாருன்னு பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறார். 3ஆம் இடத்துக்கு குரு போகிறார் அப்படின்னா பார்வை பலத்தில் 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம்ங்கிறது ஃபுல் ஆக்டிவ்ல ஃபுல் லைட்டு, ஃபோக்கஸ் லைட்டு மாறுது. இப்போ இருக்கக்கூடிய லைட்டு டக்குன்னு ட்ராக் சேஞ்ச் ஆகி உங்களுக்கு க்ரீன் சிக்னல் வந்தால் எப்படி இருக்கும்? ட்ரெயின் ரயில்வே ட்ராக்ல ஒரு 2 மணி நேரம் உங்கள் ட்ரெயின் நின்றுருக்கு, டக்குன்னு பார்த்தா ராணிப்பேட்டையில் உங்களுக்கு ஓப்பன் அப் ஆகுதுன்னா எவ்வளோ அளவுக்கு சூப்பராக இருக்கும்.
ம் ஆமா.
அந்த மாதிரி அந்த லைஃப்பை மாறக்கூடிய தருணங்கிறது மே மாதம் 18ஆம் தேதி 2025க்கு அப்புறம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லலாம்.
ம்
கல்யாணம் ஆகக்கூடிய பிராப்தம் இப்போ ஏற்படும்.
ம்
அதே மாதிரி ஃபேமிலியில் முன்னோர்கள் சொத்துனால ஏதாவது பஞ்சாயத்து ஏற்படுது, இல்லை பிரச்சனை ஏற்படுதுன்னா அந்த சொத்து பத்துக்கள் பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். கண்டிப்பாக வீடு வாங்கக்கூடிய பிராப்தமும், அதே மாதிரி கோவில் சம்மந்தப்பட்ட சமாச்சாரங்கள் வீட்டில் இருக்கும். எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு என்ன பண்ணிட்டு முதல் மரியாதை கிடைக்கல, பங்காளி பங்காளி சண்டைனால பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஃபேமிலி, அதெல்லாம் கொஞ்சம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நிறைய விஷயங்களில் பணமே வராமல் தேக்க நிலைகள் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இப்போ பெரிய பணம் வரும். அதாவது டப்பு நல்லா வரும்.
ம்
அது வந்து ஆஃப்டர் மேக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பர் டைம் பீரியடில் ஓடிட்டு இருக்கு. ஸோ மேஷத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும் மேக்கு அப்புறம்.
ஆனால் அந்த சனி வந்து எப்போ விரயத்துக்கு வருதோ சொல்யூஷன் மட்டும் சிம்பிள், நம்ம எங்கே போனாலும் எளிமையாக இருக்கணும். ரெண்டாவது இந்த காம்ப்ளெக்ஸ் ஆஃப் இன்ஃபீரியாரிட்டின்னு சொன்னோம், ரெண்டுமே டேஞ்சர் தான். சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் டேஞ்சர் தான், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் டேஞ்சர் தான், ரெண்டுமே ப்ராப்ளம் தான். அதில் பார்க்கும்போது விரயஸ்தானத்துக்கு சனி வரும்போது தேவையில்லாமல் கொஞ்சம் காம்ப்ளெக்ஸ்லாம் வரும். ரெண்டாவது நிறைய தூக்கம் கெடுற மாதிரி நிம்மதியற்ற வாழ்வுங்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்கான சிம்பிள் சொல்யூஷனை பார்த்தீங்கன்னா ரிஷி முனிகள், சன்னியாசிகள், சித்தர்கள் இவங்கெல்லாம் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தோம்னா பயங்கரமான மாற்றம் கொடுக்கவே இந்த விஸ்வாவசு ஆண்டு கண்டிப்பாக நிறைவாக இருக்கும்னு சொன்னாங்க.
இந்த மேஷ ராசிக்காரர்கள் வந்து பஞ்சபூதம் சார்ந்த எந்த துறைகள்ல ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு சாதகமா இருக்கும்?
அதாவது அந்த ஜாதகத்தை ஸ்பெசிஃபிக்காக பார்க்கும் பொழுது தான் நம்ம சொல்ல முடியும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த அதாவது மேஷராசி நண்பர்கள் நீர்த்துறைகள் ஏதாவது ஆரம்பிச்சாங்கன்னா ரொம்ப சூப்பராக செட் ஆகும்.